மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். தேர்தல் கமிஷனரை நியமிப்பதற்காக தொடரப்பட்ட வழக்கில் அது இன்னும் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது அல்லது அதற்கு தீர்ப்பு வருவதற்கு முன்பே தேர்தல் கமிஷனரை பிரதமரும் உள்துறை அமைச்சரும் சேர்ந்து நியமித்திருப்பது மிகப்பெரிய அளவில் அவமானத்திற்குரிய விஷயமாக கருதப்படுகிறது என்று எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். அவர் கூறும்பொழுது, புதிய தலைமை தேர்தல் ஆணையரை நள்ளிரவில் முடிவு செய்திருப்பது பிரதமரும் உள்துறை அமைச்சரும் மேற்கொண்ட அவமரியாதையான செயல் என்று ராகுல் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு மட்டும் நின்று விடாமல், தேர்தல் ஆணையர் நியமன சட்டத்திற்கு எதிரான வழக்கு நாளை விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் புதிய தேர்தல் ஆணையரை மிகப்பெரிய அளவில் ஒன்றிய அரசு யாரிடமும் கேட்காமல் நியமித்திருக்கிறது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் புதிய தேர்தல் ஆணையரை நள்ளிரவில் ஒட்டுமொத்தமாக முடிவு செய்து அறிவித்திருக்கிறது பிரதமரும் உள்துறை அமைச்சரும். இது மிகப்பெரிய அளவில் அவமானகரமானதாகவும் மிகப்பெரிய அளவில் மோசமான செயல்பாடுகளாகவும் இருக்கிறது என்றும் ராகுல் காந்தி தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது தன்னுடைய சமூக வலைதள பதிவேட்டில் ராகுல் காந்தி பதிவிட்டிருப்பதாவது, தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பான வழக்கு நாளை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. அதே அதே நேரத்தில் அவசர அவசரமாக மிகப்பெரிய அளவில் யாரிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்காமல் ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் இது அனைத்திற்கும் எதிர்ப்பு தெரிவித்திருக்க கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தீர்ப்பு வந்ததற்கு பிறகாவது நியமனத்தை செய்து கொள்ளலாம் என்று தான் வலியுறுத்தி இருந்ததாகவும் பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் கடிதம் அனுப்பியிருந்ததாகவும் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். அப்படி இருந்தும் கூட இவர்கள் எதுவும் செவிசாய்க்காமல் இரவோடு இரவாக மிகப்பெரிய அளவில் தேர்தல் கமிஷனரை நியமித்திருக்கிறார்கள் என்றால் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய முரண்பாடான விஷயங்கள் என்ன, யாருக்கு சாதகமான விஷயங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக இதே போன்ற செயல்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்கிறதை தெள்ளத் தெளிவாக ராகுல் காந்தி குறிப்பிடுகிறார். அதோடு மட்டுமல்ல, உச்ச நீதிமன்ற உத்தரவை மீறி தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யும் குழுவிலிருந்து தலைமை நீதிபதியை நீக்கியது கண்டனத்திற்குரியது என்று ராகுல் காந்தி சாடியுள்ளார். அதே வேளையில் தேர்தல் நடைமுறையின் நேர்மை குறித்து கோடிக்கணக்கான வாக்காளர்களுடைய கவலையை மோடி அரசு கண்டிப்பாக தீர்த்தாக வேண்டும். ஆனால் அது இன்று வரையிலும் சந்தேகமாக தான் இருந்து வருகிறது என்றும், அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் கொள்கைகளை நிலைநிறுத்தும் அரசை மத்தியில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதே தன்னுடைய கனவாக இருக்கிறது என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.